அனைவரும், திருமதி Rajeswari, Gautham sir, Shanmugam sir, Swarna madam, Subhanayagam madam, என்ன மாதிரி உட்கார்ந்துருக்கீங்க ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் இங்க எல்லாரும். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய சிரம் தாழ்ந்த வணக்கங்கள். Parents, students, teachers, brothers, sisters, எல்லோருக்கும் இங்கிலீஷும் தமிழும் கலந்து பேசுறேன். ஏதாவது தவறு இருந்தா மன்னிச்சுக்கோங்க. I am privileged, humbled, honored to be present here for this godly function as a special guest rather than and an alumni of this godly school. அடிமனதிலிருந்து immensely and wholeheartedly I am thankful to the school committee, authorities, my good friends, Rajashekar and all the alumni என் கூட படிச்ச classmates எல்லாருக்கும், மிச்ச alumni people எல்லாருக்குமே இந்த ஒரு டிவைன் ஆப்பர்ச்சுனிட்டி, எனக்கு இப்படி ஒரு அழைப்பு, ரொம்ப எமோஷனலா இருக்கேன். Kindly consider me as one of the students of life who wants to continuously keep learning irrespective of the age. நீங்க ஏதாவது சொல்லி கொடுத்தா கூட நான் கத்துக்க விரும்புறேன். இன்னமும் என் வாழ்க்கையில நான் ஸ்டூடெண்டா இருக்க விரும்புறேன். அக்டோபர் மாதம் 2025 என் வாழ்நாள்ல இந்த மண்ணில நான் நிற்கிறேன். இந்த நிமிஷத்தை என்னால மறக்க முடியாது.
எப்பேற்பட்ட மாசம் தெரியுமா இது? அக்டோபர் 2ஆம் தேதி காந்தி ஜெயந்தி, அக்டோபர் 5ஆம் தேதி இன்டர்நேஷனல் டீச்சர்ஸ் டே. நேத்திக்கு 147வது பர்த்டே. இந்த கல்வி பணியை கொடுத்துட்டு இருக்கிற இந்த தந்தையின் குடும்பம் தந்தைக்கு இன்னைக்கு அப்துல் கலாமுடைய பர்த்டே. ஆனா இன்னைக்கு ரொம்ப முக்கியமா என்ன தெரியுமா? அப்துல் கலாம் பர்த்டே வேற ஏதாவது தெரியுமா உங்களுக்கு? இன்னைக்கு வேர்ல்டு ஸ்டூடெண்ட்ஸ் டே, உங்களுடைய நாள். அப்துல் கலாமுக்கு அவர் ஸ்டூடெண்ட்ஸ் மேல இருந்த பாண்டேஜ், அதனால ஏற்பட்டு கொடுத்த மரியாதை, வேர்ல்டு அசோசியேஷன்ஸ் கொடுத்த மரியாதை world students day. I am very proud to be standing on this soil, this school soil where I studied. I have played for this school cricket, இந்த ஸ்கூலுக்காக பாஸ்கெட் பால், இந்த ஸ்கூலுக்காக டேபிள் டென்னிஸ் எல்லாம் விளையாடி ரெப்ரசன்ட் பண்ணியிருக்கேன். இண்டிபெண்டன்ஸ் டே அன்னைக்கு ஒரு ஞாபகம் இருக்கு, ரெண்டு பக்கம் இரும்பு கம்பி, நடுவுல ஒரு பெரிய இரும்பு சக்கரம், அதை நெருப்புல பத்த வச்சிருப்பாங்க. ஓடி வந்து அது வழியா டைவ் அடிச்சு அங்க இருக்கிற கோடியில போய் விழணும். இதெல்லாமும் பண்ணி இருக்கிற இதே கிரவுண்டு தான் இது. என்னுடைய அஸ்திவாரம் இங்க. நான் இந்த நம்ம நாட்டுல எந்த மூலை முடுக்கு போயிருந்தாலும் சரி, இந்த உலகத்துல நான் எந்த மூலைக்கு போயிருந்தாலும், இது இந்த உடம்பு, இந்த அறிவு, இது இங்க விதைச்சது. இதனால நான் இன்னைக்கு இப்போ சண்முகம் சார் வந்து கலாம் சார் கிட்ட கொஞ்சம் வேலை பார்த்திருக்காரு. என்னை அழைக்கும் போதே விருந்தினரா வந்து இங்க பேசி பண்ணணும்னு என்னை கூப்பிட்ட போதே ஒரு வார்த்தை சொல்லியிருந்தேன். அடுத்து சொல்ல போகும் ஒரு முக்கியமான விஷயம், என்னுடைய பெருமையை பீத்திக் கொள்வதற்காக அல்ல, தயவு செய்து அப்படி நினைத்துக் கொள்ளாதீர்கள். இதை என்னால சொல்லாம இருக்க முடியாது. ஏன்னா இது அப்துல் கலாம் டே. கூப்பிட்டது சண்முகம், அவர் கூட வேலை பார்க்கிற, அவர் கூட அவரோட இருந்தவர்.
இப்பேற்பட்ட கல்வி பணி இலவசமா நடந்து 93% ரிசல்ட் கொடுத்துட்டு இருக்கிற இடம். இங்க நான் வந்து 1964-65 பேட்ச் அப்போ வந்து சேர்ந்தேன். நான் ஒரு சாதாரண பரம சாதாரண நடுத்தர குடும்பத்தோட சாதாரண லெவல்ல குடும்பத்தை சேர்ந்தவன். என்னை படிக்க வைத்தது, என் கையை பிடித்து அழைத்து கொண்டு இந்த பள்ளிக்கூடத்தில் என்னை சேர்த்தது சுந்தரம் என்கிற பிரின்சிபால் தான். என்ன பிரின்சிபலா இருந்தார் நினைக்கிறேன். அது எந்த ரூம்னு தெரியும். இப்போ நான் உட்கார்ந்து இருந்த ரூம் என்னதுன்னு தெரியும். என்னை அழைத்து வந்தது, என்னை படிக்க வச்சது யார் தெரியுமா? என்னை படிக்க வச்சதுன்னா இலவச ஸ்கூல் தானே அப்படின்னு கேட்கலாம். எனக்கு என் கூடவே என் படிப்பை இங்க சேர்த்து என்னை அப்படியே கவனிச்சுட்டே வந்து இதில் 11வது படிச்சு முடிச்சு விவேகானந்தால பியூசி படிச்சு முடிச்சுட்டு என்னை டாக்டருக்கும் அனுப்பிச்சு மணிப்பால் மெடிக்கல் காலேஜில் படிக்க வச்சு என்னை மருத்துவரை ஆக்கினது கலாமுக்கும் அந்த நபருக்கும் கொஞ்சம் நெருக்கமான உறவுகள் இருந்தது. MS Subbulakshmi Sadasivam தான் என்னை படிக்க வச்சார். என்னுடைய தாய் மாமன் தான் சதாசிவம். அவர் தான் எனக்கு நாலாம் கிளாஸ் படிச்சு 7 வயசு போது எங்க அப்பா இறந்துட்டார். என்ன அவங்க 2 பேரும் தான் என்னை ஆளாக்கி படிக்க வச்சது. அந்த MS மறைவுக்கு கலாம் சார் வந்து நமஸ்காரம் பண்ணி நின்றுட்டு இருந்த போது கூட பக்கத்துல நின்றுட்டு இருந்தேன்ற ஒரு சின்ன பெருமிதம் எனக்கு உண்டு. இதோடையே சேர்த்து கலப்படமா பேசுறேன், ஒண்ணு சொல்ல விரும்பிக்கிறேன். இது எப்பேற்பட்ட இடம்னு சொல்லிட்டே வந்தேன். அதுல தாய்மார்கள், தந்தைமார்கள், டீச்சர்ஸ், குரு, திருவள்ளுவர், அப்துல் கலாம் சாருடைய போட்டோகிராஃப், CD நாயகம் சாருடைய சிலை, என்ன ஒரு சூழ்நிலை. ஆக நீங்கெல்லாம் என்ன கேள்விப்பட்டிருப்பீங்க குழந்தையிலேருந்து? மாதா பிதா குரு இல்ல. இன்னைக்கு நான் கொஞ்சம் வித்தியாசமா சொல்றேன். மாதா பிதா குரு, படிப்பு அல்லது தொழில் 4, மனசாட்சி 5, உங்க குடும்பம், சமூகம், உங்களை சார்ந்த சமூகம் உபயோகமா இருக்கணும் சமூகத்துக்குன்னு சொன்னார் இல்லையா? பிறவி பயன் வேணுமே. உங்க குடும்பம், உங்க சமூகம், நண்பர்கள். அப்ப என்ன ஆச்சு? 5 3 8 ஆயிருக்கு, 9 10 இருக்கு. நாடு, தெய்வம் 10.
மாதா பிதா குரு, தொழில், மனசாட்சி, குடும்பம், சமூகம், நண்பர்கள், நாடு, தெய்வம். தெய்வம் ஏன் கடைசி எப்படின்னு போட்டுட்டாரே, கடைசியா சொல். தெய்வம் என்னைக்கும் நம்மளுக்கு துணை நிற்கும். ஆனா முயற்சின்னு ஒன்று இருக்கணும். முயற்சி பண்ணினாதான், நம்மளுடைய முயற்சின்னு ஒன்று இருந்தாதான் தெய்வமே நம்ம கூட இருக்கும். அதை நல்லா நினைவு வச்சுக்கோங்க. எஜுகேஷன் அப்படிங்கிறது என்னன்னா, ஒரு பெரியவர் சொல்லியிருக்காரு, ஆல்வின் டாப்லர் அப்படின்னு, 21ஆம் நூற்றாண்டு 21st செஞ்சுரியில an illiterate of the 21st century is not the one who cannot read, write, but the one who cannot learn, unlearn and relearn. படிக்க தெரிஞ்சிட்டு எழுத தெரியும்னா நான் பெருசா அறிவு ஜீவி இல்லை. எவன் ஒருத்தன் திருப்பி திருப்பி படிக்கிறானோ, எதெல்லாம் வேண்டான்றதெல்லாம் அவனுடைய வாழ்க்கையில இருந்து மறக்கிறானோ, அப்படி கத்துக்கிறானோ, திருப்பி திருப்பி புதுசா ஏதாவது ஒண்ணு கத்துட்டே இருக்கணும்ன்ற வாழ்க்கையை தொடர்ந்து வாழறானோ, ஔவையார் சொன்னதே தான், கற்றது கையளவு, கல்லாதது உலகளவு. இது எஜுகேஷன். பிறகு ஒரு 4 எஜுகேஷன்ல ரொம்ப வேடிக்கையா ஒண்ணு இருக்கு. 4 கியூ இருக்கும் வாழ்க்கையில. அது 5வது கியூன்னு தெரியும். கியூ அதாவது முக்கியமானது வந்து எமோஷனல் இன்டெலிஜென்ஸ். இந்த ரொம்ப எமோஷன் தான் இப்ப இருந்துட்டு நான் இன்னைக்கு கோட்டை விட்டுட்டாக்க தப்பு. எதையும் தாக்கு பிடிக்கிற தன்மை, எமோஷன்ஸ் ரொம்ப முக்கியம். அதுக்கு அடுத்தது அட்வர்சிட்டி, அட்வர்ஸ் கோஷன், EQ, AQ. கஷ்டமான நிலைமை வந்து தோல்விகள் சந்திச்சா கூட அதுலேருந்து வெளியில வர தன்மை, தோல்வி பாதிக்கும், அதுலேருந்து வெளியில வர தன்மை வேணும், AQ. மற்றவர்களுடைய பழகி மற்றவர்களுக்கு உபயோகமாக இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை, அதுதான் வாழ்க்கை. சோசியல் கோஷன், அது SQ. அப்புறம் தான் IQ. படிப்பு வந்துடும், படிச்சுட்டே இருந்தாக்கா படிப்பு வந்துடும். அதுக்கு முறையா ஏதாவது வழிகள் இருக்கு. இது அத்தனையும் கூடவே கத்துக்கணும். இந்த 4 கியூ இருந்திருக்குன்னா தலை உச்சி முதல் பாதம் வரைக்கும் உங்களுக்கு ஆரோக்கியம் வந்துடும், ஹெல்த் கியூவே வந்துடும். இது ரொம்ப முக்கியமானது. அதுல அ படிக்கிறவங்க வந்து பேபி கிளாஸ்ல தான் படிக்கணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை. இந்த ஒரு சின்ன ஒரு பாயம்ல எல்லாமே வாழ்க்கைக்கு தேவையானது இருக்கு. அதிகாலை எழு, ஆகாயம் தொடு, இருதயம் துடிக்க விடு, ஈரருந்த பல்லு தேய், உடல் வியர்வை கெடி, ஊழைச் சிதை ஒழி. எக்ஸசைஸ் பண்ணணும், வேர்க்க வேலை செய்யணும், கஷ்டமா உழைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டே வராரு. எருது போல உழை, ஏழையை போல உண், ஐம்புலன் பேணு, எல்லா சென்சஸும் ஒழித்து விடு, பேட் ஹேபிட்ஸ் எல்லாம் ஒழித்து விடு, ஓட்டம் போல நட, ஔதலம் பசி, தேவையான போது சாப்பிடுங்க. இப்படி வாழ்ந்தா இதுவும் வாழ்க்கை. வாழ்க்கையையும் கூடவே சேர்த்துக்கிறது தான். அதுக்காக சொன்னதுதான் இது. கலாம் சார் சொன்னாரு, கனவு காணணும் இல்லையா? தூங்கும் பொழுது காண்றதுதான் கனவா? தூங்க விடாம கனவு காண விடாம ஒரு கனவு வச்சுக்கணும் இல்லையா? அப்பதான் வாழ்க்கையில உயர முடியும்னு சொன்னார். அது மாதிரி 3 C இருக்கு. சான்ஸ் இருக்கு, சாய்ஸ் இருக்கு, அதுக்கப்புறமா சேலஞ்ச் இருக்கு. சான்ஸ் கிடைக்கும் போது ஆப்பர்ச்சுனிட்டி விட்டுடக்கூடாது. சாய்ஸ் நல்லதா எடுத்து நல்லதாவே பார்த்து தேர்ந்தெடுத்து நம்ம வாழ்க்கை வாழணும். அதை ஒரு சேலஞ்சா எடுத்துட்டு நம்ம வாழ்க்கையில முன்னுக்கு வரணும். அவரும் சொன்னாரு, இங்க கேட்கவே வேண்டாம், வெளியில பார்த்தா இன்னொன்னு சொன்னாரு, அணில் வளர்த்தேன் ஓடிவிட்டது, கிளி வளர்த்தேன் பறந்து விட்டது, மரம் வளர்த்தேன் இவையெல்லாம் வந்து விட்டதுன்னு சொன்னார். சோ இது மாதிரி கூடவே ஒரு நல்ல ஹேபிட்ஸும் கத்துக்கிட்டே போனோம். இது கலாம் சொன்னது. அந்த கலாமை பத்தி நான் எழுதின ஒரு சின்ன போயமை படிக்கலாமா? நானா ஆசைப்பட்டு எழுதினது. கடவுளுக்கு அடுத்த அவதாரமாம் மனிதனாக பிறக்கலாம், குழந்தையாய் துடிப்பான இளைஞனாக பொறுப்பான மகனாக வாழலாம், வாழ்க்கை முறை மாற்றங்களை கடைபிடிக்கலாம், ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழலாம். தூக்கத்தில் வரும் கனவுகள் எல்லாம் இல்லாமல் தூக்கமே வராத கனவுகளாக காணலாம். அக்கனவுகளை நினைவுகளாக மாற்றும் வழிமுறைகளையும் பின்பற்றலாம். தாய் தந்தை மற்றும் பிறந்த நாட்டை என்றும் போற்றலாம். வீட்டிற்கும் பிறந்த நாட்டிற்கும் நற்பெருமையும் நல்ல பெயரையும் சேர்க்கலாம். உண்மையை பேசலாம், கடுமையாக உழைக்கலாம், நன்றாக படிக்கலாம், முழு மூச்சாக முயற்சிக்கலாம், பிறருக்கு உதவலாம், நல்வாழ்வு வாழலாம். இவ்வழிமுறைகள் எல்லாவற்றையும் பின்பற்றினால் நீங்களும் கலாம் ஆகலாம்.
மனிதன் என்பவன் தெய்வமாகலாம், வாலிபன் மனிதன் என்பவன் தெய்வமாகலாம், வாரி வாரி வழங்கும் போது வள்ளலாகலாம், வாழை போல தன்னை தந்து தியாகியாகலாம், மெழுகு போல உருகி ஓடும் ஒளியை வீசலாம், மனிதன் என்பவன் தெய்வமாகலாம், தெய்வமாகலாம். கலாம் தெய்வமாகிவிட்டார். அவர் இங்க சொல்லிக்கணும் போல ஆசையா இருக்கு. ஒரு மகாத்மா காந்தி, ஒரு கலாம், ஒரு நெல்சன் மாண்டேலா, ஒரு மார்ட்டின் லூதர் கிங், ஒரு பராக் ஒபாமா, இந்த மாதிரி சில பேர் இருக்கா. இது மாதிரி நீங்களும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களை யாராவது நினைச்சுக்கங்க, நீங்க சூஸ் பண்ணிக்கங்க. சூஸ் பண்ணிக்கிட்டு அந்த மாதிரி வாழணும்னு மனசுல ஒரு திட சக்தியை வச்சுக்கோங்க. அது ரொம்ப உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அதாவது ஒரு கோல் இருக்கணும், எதையாவது சாதிக்கணும்னு. அது என்னன்னா, by achieving your goals it is not as important as அதனால நீங்க என்ன ஆக போறீங்கன்றது கிடைக்க போறது, அச்சீவ் பண்ண போறீங்கிறதோட முக்கியமானது நான் எப்படி இன்னும் ஒரு நல்ல மனிதன் ஆகலாம்ன்றது தான் நீங்க அந்த கோலுடைய முக்கியத்துவமா வச்சுக்கணும். இது வந்து குரு டீச்சரை பத்தி சண்முகம் சாரே சொல்லிவிட்டாரு. அதை நானும் சுருக்கமா எப்படி மாதா பிதா குரு எங்க வச்சிருக்கோம் பாத்தீங்களா? குருவையும் டீச்சரையும் மூணாவது இடம், கடவுள் எல்லாம் அப்புறம்தான். அவங்களுடைய கைடன்ஸ் நம்மளுக்கு வேணும், இன்ட்ரெஸ்ட் படிக்கணும்ன்ற ஆசை வேணும், நம்ம முயற்சி வேணும். அவங்களுடைய கைடன்ஸோட தான் நம்ம வாழ்க்கையில முன்னுக்கு வர முடியும். ஏதோ ஒண்ணு சொன்னார், நல்லதா ஒண்ணு பார்க்கணும், பார்த்ததை அச்சீவ் பண்ணணும், பார்க்கறத பத்தி சொன்னார். அதுக்கு ஒரு சின்ன பழைய காலத்து பாட்டு ஒண்ணு இருக்கு. மனசுல first impression is the best impression. அதை வந்து முதலே நல்லதை பார்த்துடணும், நல்லதை நம்ம கடைபிடிக்கணும், நல்லதை சாதிக்கணும், இதுதான் எண்ணம். அப்ப என்ன ஆகுமா தெரியுமா? அதுக்கு வந்து ஒரு பாடல் இருக்கிறது. அதுக்கு என்னன்னா, பார்க்க தெரிந்தால் பாதை தெரியும், பார்த்து நடந்தால் பயணம் தொடரும், பயணம் தொடர்ந்தால் கதவு திறக்கும், கதவு திறந்தால் காட்சி கிடைக்கும், காட்சி கிடைத்தால் கவலை தீரும், கவலை தீர்ந்தால் வாழலாம்.
வாழ நினைத்தால் வாழலாம், வழியார் இல்லை பூமியில். இது ஒரு கருத்து. இப்போ ரொம்ப முக்கியமான இன்னும் சொல்ல வேண்டியது என்னன்னா, என்ன நம்மளுடைய கண்ட்ரோல்ல இருக்க வாழ்க்கை வந்து ரொம்ப கஷ்டமான வாழ்க்கை. அது படிப்போட சேர்ந்து பாட்டு, காலை எழுந்ததுடன் படிப்பு, பின்பு கனிவு கொடுக்கும் நல்ல பாட்டு, மாலையில் விளையாட்டு, அதெல்லாம் கலந்துதான் இப்ப நான் பண்ணிட்டு இருக்கேன். எல்லாத்தையும் சேர்த்து நம்ம கத்துக்கணும் இல்லையா? ஸோ அது மாதிரி என்ன உங்களுக்கு இப்போ உங்களால என்ன முடியுமோ அதை நீங்க கெட்டியா பிடிச்சிட்டு நல்லா செய்யணும். உங்களுக்கு முடியாததை பத்தி ரொம்ப யோசிக்க கூடாது. வாழ்க்கைங்கிறத உங்ககிட்ட கொடுத்தாச்சு இல்லையா? வாழ்க்கை இப்படி இருக்கேன்னு யோசிக்க கூடாது. அது நீங்க தான் வாழணும். தாயை தேர்ந்தெடுக்கும் தந்தையை தேர்ந்தெடுக்கும் உரிமை உன்னிடத்தில் இல்லை. பிறப்பை தேர்ந்தெடுக்கும் இறப்பை தேர்ந்தெடுக்கும் உரிமையும் உன்னிடத்தில் இல்லை. அவர் சொன்ன மாதிரி அலுவனையா மாறி எல்லாரும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதத்துல சாதிச்சு இந்த ஸ்கூல், உங்க குடும்பம், உங்க தாய் தந்தையருக்கு படிச்சேனே திருவள்ளுவர், ஈன்ற பொழுதும் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய், அப்படி ஒரு பெருமையை நீங்க அவங்களுக்கு கொடுக்கணும். திருவள்ளுவர் அதே ஒன்று இன்னொன்னு சொல்லியிருக்கார், இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர் நாண நன்னயம் செய்து. ரொம்ப முக்கியம். Kindness is very very important. அதுவும் சொல்லுவார் காந்திஜி, கேட்கவே வேண்டாம். You be the change what you want to see. உலகத்துல என்ன மாற்றம் வேண்டுமோ, என்னென்ன நல்ல மாற்றங்கள் வேணும் நீ விரும்புறியோ அந்த மாற்றங்கள் எல்லாம் உன்கிட்டயே நீ வரவழைச்சுக்கோ முதல்ல, அப்புறம் நீ அதை உலகத்துக்கிட்டே இருந்து எதிர்பார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. 5 P ஞாபகம் வச்சுக்கோங்க. பார்த்தசாரதி இல்லையா? பீனா ஒரு தனி செல்லம் எனக்கு அந்த வார்த்தை. அதாவது பேஷன்ஸ் பொறுமை, பர்சிஸ்டன்ஸ் விடாமுயற்சி, பிரிவென்ஷன் வருமுன் காப்போம், ப்ரோஆக்டிவ்னஸ் முன்கூட்டியே பிளான் செய்யறது, என்ன பண்ணணும் அப்படின்னு திட்டமிடுதல், அப்புறம் இந்த நிமிஷத்துல வாழுங்க, கடந்ததை ரொம்ப நினைக்காதீங்க, நாளைய பத்தி ரொம்ப பயப்படாதீங்க, இந்த நிமிஷத்துல வாழுங்க அப்படின்றது இன்னொரு இம்பார்ட்டன்ட் திங்.
அவ்வளவுதான் எனக்கு தெரிஞ்ச ஸ்டூடெண்ட்ஸ், தாய், தந்தை, திருவள்ளுவர், கலாம், காந்திஜி எல்லா பத்தியும் முடிஞ்சது. நினைவுபடுத்தி விட்டேன், சும்மா ஷேர் பண்ணிட்டேன் உங்க கூட. ஸோ இம்பார்ட்டண்டா வாழ்க்கையை 8 வகையா பிரிக்கலாம். எப்படி 8க்குள்ள வாழ்க்கை இருக்கு தெரிஞ்சுக்கோ. ஸ்பில்ஸ் அப்படின்னா என்ன? குழந்தையா இருக்கும்போது எல்லாம் ஒழுகும். அதுக்கு அடுத்தது என்ன? ட்ரில்ஸ். எல்லாரும் போய் அந்த வயது ஸ்பில்ஸுக்கு அப்புறம் ட்ரில்ஸ், ட்ரில்ஸுக்கு அப்புறம் என்ன? த்ரில்ஸ். எவ்வளவு வாழ்க்கை, அடலசன், டீனேஜ், எல்லாமே சந்தோஷம். அப்படியே அந்த சந்தோஷம் எங்க எந்த காலத்துலயும் வராது. Thrills, spills, drills and thrills. அடுத்தது என்ன? பொறுப்பு. இப்படியே வாழ்ந்துட முடியுமா? வாழ்க்கை கொஞ்சம் கொஞ்சமா மாறி பொறுப்பு, பில்ஸ். இதுக்கு பணம் கட்டணும், இதுக்கு பணம் கட்டணும், இந்த பணத்தை சேர்த்து வைக்கணும், இது பண்ணணும், அது பண்ணணும், குடும்பத்தை காப்பாற்றணும், பில்ஸ் ஆச்சு. கொஞ்சம் கொஞ்சமா போய் இங்க வலிக்குது, அங்க வலிக்குது, இங்க வலிக்குது, இல்ஸ். இல்ஸுக்கு அடுத்தது என்ன? மாத்திரை எடுத்து வச்சுட்டு பில்ஸ் சாப்பிடணும், மாத்திரைகள். பில்ஸும் முடிஞ்சதுன்னா என்ன? மெதுவா வில்ஸ், will எழுதி வைக்கணும். அதுக்கப்புறம் ஸ்டில்ஸ், ஒரு படமா செவுத்துல மாட்டணும். ஆக இதுல இருந்து யாருமே தப்பிக்க முடியாது. இது நெருப்புன்னா நாக்கு வெந்துடாது, நினைச்சு பார்க்கணும். இதுதான் வாழ்க்கை, இதுதான் 8 வகையான ஸ்டேஜஸ். இந்த ஒவ்வொரு ஸ்டேஜ்லையும் நான் கரெக்டா இந்த மனுஷனா பிறந்ததுக்கு ஆஃப்டர் ஆல் நம்ம வந்தோம், ஒண்ணும் கொண்டு வரல, எதுவும் சொந்தம் இல்லை. நம்ம எல்லாரும் விசிட்டர்ஸ், கெஸ்ட் அனுப்பிச்சு வச்சிருக்காரு. பார்த்துட்டு வாங்கடா, ஏதோ பண்ணிட்டு வாங்க, அப்புறம் புறப்பட்டு வரணும் சொல்லி அனுப்பிச்சாச்சு. அதனால கரெக்டா பொறுப்பா அந்தந்த ஸ்டேஜ்ல எப்படி வாழணுமோ வாழ்ந்து, ஒரு அர்த்தமுள்ள வாழ்க்கையை வாழ்ந்து, பிறருக்கு உதவியான வாழ்க்கையை வாழ்ந்து, சாதிச்சு காமிச்சு நாட்டுக்கு, வீட்டுக்கு, குருக்கு எல்லாருக்கும் பெருமை சேர்க்கணும். இதுதான் ரொம்ப முக்கியமானது. அப்புறம் ஒரு குட்டி ஃபார்முலா சொல்றேன். இன்னொரு ஒரு சின்ன வார்த்தை, வாழ்க்கைங்கிறது ரொம்ப அழகா சொல்லியிருக்காங்க. 90% வந்து is how you react to it. 10% தான் உனக்கு இது விதி, எனக்கு இப்படி ஆயிடுச்சு, இப்படி ஆயிடுச்சு, இதெல்லாம் 10% தான். 90% நீ அதை எப்படி ரியாக்ட் பண்ணி எடுத்துக்கிறேங்கிறத பொறுத்து இருக்கு. அதனால கடைசியா ஒரு ஃபார்முலா சொல்லி நான் ஓரளவுக்கு இதை முடிச்சுக்கிறேம்மா எல்லார்கிட்டையும். இந்த எத்தனையோ கணக்குல சயின்ஸ், பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரியில ஃபார்முலா படிக்கிறீங்கல்ல, இந்த ஃபார்முலாவையும் கொஞ்சம் முடிஞ்சா ஞாபகம் வச்சுக்கோங்களேன். HHPC.
அப்புறம் FFTP, HH, health, happiness. ஆரோக்கியம் இருந்தாதான், சுகர் இருந்தாதான் சித்திரம். நல்ல ஆரோக்கியமான நல்ல பழக்க ஒழுக்கங்களோட வாழுங்க. ஹெல்த், ஹாப்பினஸ், சந்தோஷம் வந்து நம்மளா உருவாக்கிக்கிறது தான் ஹாப்பினஸ். பிசி, பீஸ், நிம்மதி, அமைதி, நிம்மதி. சி வந்து போரும் என்ற மனதே பொன் செய்யும் விருந்து, கண்டென்ட்மெண்ட். HHPC, போரும். ஆசை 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 இல்லாம thank you, அதுதான். அடுத்தது FFTP, எல்லாம் எது கெட்டது எது தவறுகள், யார் செய்கிறா என்ன, எனிமிட்டி வேண்டாம், மறந்துடுங்க, அதெல்லாம் மறந்து, அது அப்போதைக்கு ஏதோ செஞ்சுட்டா ஏதோ நடந்துடுது, மறந்துடுங்க. மன்னிப்பு, ஃபர்கிவ், FF. அதுக்கு அடுத்தது உங்களுக்கு FFTP, thank you சொல்ல கத்துக்கங்க. எல்லார்கிட்டையும் நன்றி. கடவுளுக்கு வந்து வேணும் வேணும்னு கேட்கறதோட இவ்வளவாவது என்னை வாழ விட்டு இப்படி என்ன வச்சிருக்கியே நன்றி. கடைசியா தேங்க்யூக்கு அப்புறமா எல்லார்கிட்டையும் எது பேசினாலும் ப்ளீஸுங்கிற ஒரு வார்த்தையோட பேசுங்க. இது வந்து HHPC FFTP. இதோட என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். ஆனா ஒரே ஒரு பாட்டு சுபா நாயகம் மேடம் பாட சொன்னாங்க, அவரு படிச்சு காமிச்சாரு. KOI அப்படிங்கிற வார்த்தை எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்ப அதை தான் சொன்னேன். KOI, குறை ஒன்றும் இல்லை. ஏதாவது யாராவது என்ன வச்சா எனக்கு ஐயோ நமக்கு இது சரியில்லை இது சரியில்லை உடனே புலம்புறோம் பார்த்தீங்களா, எனக்கு அது இல்லை இது இல்லை, இப்படிதான் வாழ்க்கைய. எனக்கு இன்னமும் அது வேணும் அது வேணும் அது வேணும். நிறைஞ்ச மனசோட thank you சொல்லிகிட்டே வாழணும். கொஞ்சமா ஏதோ தொண்டை எப்படி இருக்குன்னு தெரியல, கொஞ்சமா அதை பாடுறேன், கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரிக்வெஸ்ட் வந்திருக்கு, பாடுறேன். குறை ஒன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா, குறை ஒன்றும் இல்லை கண்ணா, குறை ஒன்றும் இல்லை கோவிந்தா. கண்ணுக்கு தெரியாமல் நிற்கின்றாய் கண்ணா, கண்ணுக்கு தெரியாமல் நின்றாலும் எனக்கு குறை ஒன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா. வேண்டுவது வேண்டிருக்க வெங்கடேசன் எங்கிருக்க, வேண்டுவது வேறில்லை மறைமூர்த்தி கண்ணா. மணிவண்ணா மலையப்பா கோவிந்தா கோவிந்தா.
திரையின் பின் நிற்கின்றாய் கண்ணா, கண்ணா, திரையின் பின் நிற்கின்றாய் கண்ணா, உன்னை மறையோதும் ஞானியர் மட்டுமே காண்பாய். திரையின் பின் நிற்கின்றாய் கண்ணா, உன்னை மறையோதும் ஞானியர் மட்டுமே காண்பாய். என்றாலும் குறை ஒன்றும் எனக்கில்லை கண்ணா, என்றாலும் குறை ஒன்றும் எனக்கில்லை கண்ணா. குன்றின் மேல் கல்லாகி நிற்கின்ற வரதா, குன்றின் மேல் கல்லாகி நிற்கின்ற வரதா, குறை ஒன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா, குறை ஒன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா. மணிவண்ணா மலையப்பா கோவிந்தா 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 கோவிந்தா.